இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த சங்குப்பூ செடிகள். சங்குப்பூ செடிகளுக்கு நாம் என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம். என்னோடய மாடித்தோட்டத்தில் இருக்கிற சங்குப்பூ செடிகளோட இலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறமாக மாறி இருந்தது. இதுக்கு நான் வந்து என்ன உரங்கள் கொடுக்குதுன்னு தெரியல. நான் வந்து யூடியூப்பில் பொன் செல்விஸ் கார்டன் வரும் பாருங்கள், அந்த சேனலில் அந்த அம்மா கிட்டே கேட்டேன். அவங்க வந்து திட உரங்கள் கொடுங்கன்னு சொன்னாங்க.
தொழு உரம் போடும்போது அதில் வந்து நைட்ரஜன் சத்து அதிகமாகவே இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, என்கிட்ட இருந்த கொஞ்சம் மாட்டுச்சாணம், நல்லா மக்கிய வந்து மாட்டுச்சாணமும் அப்புறம் டீ வேஸ்ட்டு தூள், இது அப்புறம் காய்ஞ்ச பூக்கள், இது எல்லாமே பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். ஆரஞ்சு பழத்தோல் இது எல்லாமே வந்து பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். அதுவும் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல், டீ வேஸ்ட் இது எல்லாமே வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அதையும் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சமாக வந்து சாம்பல் எடுத்துக்கிட்டேன். சாம்பலும் வந்து ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு இது எல்லாமே கலந்துக்கலாம். பாத்திரத்தில் கொட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சங்குப்பூ செடிகளுக்கு வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நம்ம கொடுத்தா போதும், சத்து கிடைக்கும். எல்லா சத்துக்களும் இந்த உரத்தில் இருக்குது. ஸோ அதனால் இதை கொடுத்தாவே போதும், செடிகள் எல்லாமே நல்லாவே வளரும். நான் ஆல்ரெடி வந்து இதில் விதைகள் போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வாரம் பத்து நாளுக்கு முன்னாடியே இதில் க்ரோ பேக்கில் மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. எல்லா உரங்களும் கொடுத்து, மாட்டுச்சாணம் உரம் கொடுத்தேன், மண்புழு உரம் கொடுத்தேன். பட் இருந்தாலும் இந்த செடிகளுக்கு வந்து சத்துக்கள் போதாது. இலைகள் பச்சை நிறமாக இருந்தால் தான் செடிகளோட வளர்ச்சி நல்லாவே இருக்கும். நைட்ரஜன் சத்து தான் இந்த பச்சை நிறத்துக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ நைட்ரஜன் சத்து எந்தெந்த உரங்களில் இருக்குதோ ஸோ அந்த மாதிரி நம்ம உரங்கள் கொடுத்தா செடிகள் வந்து நல்லாவே வளர்ச்சி அடைந்து பூக்களும் நல்லாவே கொடுக்கும். ஆனால் இந்த சங்குப்பூ செடிகளுக்கு நம்ம உரங்கள் வந்து அடிக்கடி நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லாவே வளரும். தரையில் வச்சோம்னா இந்த செடிகளுக்கு பராமரிப்பு தேவைப்படாதுங்க, அது தானாக நல்லாவே வளரும். ஆனால் மாடி தோட்டத்தில் வைக்கும்போது நாம் உரங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் பூக்களும் வந்து நிறையவே வைக்கும்.